நமது மண்வாசம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளிலான இதழ்கள், மக்கள் பயனுறும் நூல்கள் போன்றவற்றை வெளியிடும் பட்டறிவு பதிப்பகமும் மதுரையில் காந்தியடிகளின் நூற்றாண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட பாரம்பரியம் மிக்க காந்தி சிந்தனை கல்லூரியும் இணைந்து காந்தியும் இதழியலும் என்னும் கருத்தரங்கினை மதுரை தானம் அறக்கட்டளை வளாகத்தில் நடத்தின. இது தொடர்பான ஒரு செய்தி கட்டுரையினை இம்மாத நமது மண்வாசம் இதழில் தந்திருக்கின்றார் மதுரை காந்தி மியூசியம் கல்வி அலுவலர் திரு இரா. நடராஜன் அவர்கள். குஜராத் வித்யா பீடத்தின் முன்னாள் துணைவேந்தரும் பட்டறிவு பதிப்பகத்தின் தலைவருமான முனைவர் சுதர்சன் ஐயங்கார் காந்திய இதழியல் லண்டனில் தொடங்கி தென்னாப்பிரிக்காவில் இந்தியன் ஒப்பீனியனில் பரிணாம வளர்ச்சி பெற்று இந்தியாவில் யங் இந்தியா, நவஜீவன், ஹரிஜன், ஹரிஜன் பந்து, ஹரிஜன் சேவக் என சாதனை படைத்ததை தக்க தரவுகளுடன் விளக்கியதையும் தானம் அறக்கட்டளையின் நிர்வாக இயக்குனர் மாப்பா வாசிமலை சிறப்புரையினை கவிதையாக தந்ததையும் விவரிக்கின்றார் கட்டுரை ஆசிரியர். மேலும் காந்தி சிந்தனை கல்லூரியின் முதல்வர் முனைவர் சு முத்து லக்ஷ்மி கருத்தரங்க அமர்வின் தலைமையை ஏற்று காந்திய இதழியலின் ஊடு நூலாக உண்மை மட்டுமே இருந்ததாக கூறியதை பதிவு செய்கிறார் கட்டுரையாசிரியர் நடராஜன் அவர்கள். காந்திய இதழ்கள் ஒரு பார்வை என்னும் தலைப்பில் கவிஞர் மு முருகேசன் அவர்கள் காந்திய இதழியலில் அறச்சிந்தனைகள் என்னும் தலைப்பில் மதுரை ஸ்ரீ மீனாட்சி அரசினர் மகளிர் கலைக்கல்லூரி வரலாற்றுத்துறை பேராசிரியர் முனைவர் சே செந்தாமரை அவர்கள் காந்திய இதழியலின் சமய சிந்தனைகள் என்னும் தலைப்பில் சர்வசேவா காந்திய கல்லூரியின் பேராசிரியர் முனைவர் உமாபதி அவர்கள், உடுமலைப்பேட்டை அரசு கலை கல்லூரியின் முதல்வர் முனைவர் சோக்கி கல்யாணி அவர்கள் காந்திய இதழியலில் கல்வி சிந்தனைகள் குறித்து காந்தி மியூசிய கல்வி அலுவலர் இரா. நடராஜன் அவர்கள் இன்றைய இதழியலில் காந்திய கூறுகள் என்னும் தலைப்பில் எழுத்தாளர் க. அரி அறவேலன் அவர்கள் ஆகியோர் பேசியதை கட்டுரையில் பதிவு செய்துள்ளார். இதழியலை சரியான முறையில் வழிநடத்திட உதவும் தூண்டுகோலே காந்திய இதழியல் என்பதனை நிறுவும் வகையில் இக்கருத்தரங்கு அமைந்திருந்தது என்கின்றார் நடராஜன் அவர்கள். விவரமாக தெரிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் இதழ் வாங்குங்க, வாசியுங்க.